அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த டைட்டில் பார்த்த உடனே சில பேர் ஷாக் ரியாக்ஷன் கொடுக்கலாம். என்ன சார், pakistan உம் ஒரு நாடு தானே, அங்கே இருக்கவங்களும் மனுஷங்க தானே, அவங்களுக்கும் உயிர் இருக்கு வயிறு இருக்கு அப்படின்னு டைமிங்காக ரைமிங்காக பேசுறதா நினைக்கலாம். நாம் தினமும் தெருவில் பார்த்துட்டு வந்த நம்மளை பார்த்த உடனே வாலாட்டுற தெருநாய்கள் எங்கேயோ ஒன்று ரெண்டு இடத்துல வந்து மனுஷங்களை கடிக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே இன்னைக்கு ஒரே ஒன்று சேர்ந்து தெருநாய்களை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு கோஷம் போட்டு நிற்கிற நாட்டில் உக்காந்திக்கின்னு ஒரு வெறிநாயா சொறி நாயா நம்மளை இத்தனி வருஷமா கடிச்சு கொதறி நிற்கிற பாகிஸ்தான்ற ஒரு நாட்டுக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, சகோ நீங்க pakistan உக்கு போயிட்டு அங்கிருந்து உங்க சப்போர்ட்டை சொல்லுங்க சகோ, இங்க உக்காந்தீங்கன்னு அதெல்லாம் பேசாதீங்க. ஏன்னா ஒரு வெறிநாய் கடிச்சிடுச்சு அப்படின்னு சொன்னா உடனடியாக நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சோம்னா கடிபட்டவரை குணப்படுத்தலாம். ஆனா அந்த நாய்க்கு வெறி பிடிச்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதாவது அந்த ரேபிஸ் அப்படின்ற வியாதி அந்த நாய்க்கு வந்து விட்டால் அதை குணப்படுத்தவே முடியாது. அண்டு அந்த சாவு தான் அந்த வெறி நாய்க்கு முடிவாக இருக்கும். அந்த மாதிரி தான் pakistan உம். pakistan உக்கு பிடித்திருக்கின்ற வெறி அதை யாராலும் மாற்ற முடியாது. அப்போ அழிவு இது ஒன்றுதான் முடிவாக இருக்கும். இதை வந்து யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா நண்பர்களே? இந்த நேரத்தில் தான் எனக்கு வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல் வரிகள் ஞாபகம் வருகின்றது. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம் அப்படின்னு சொல்வார். கூடவே இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அந்த மொதல் இரண்டு வரிகள் அது pakistan உக்கு அப்படியே கச்சிதமாக பொருந்தும். அடுத்த இரண்டு வரிகள் யாருக்கு பொருந்தும் அப்படின்றத நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அது உங்களுக்கு தெரியும். அப்படி என்ன pakistan திருந்தலை அப்படின்னு கேட்குறீங்களா? ரைட், அந்த பஹல்காம் தாக்குதல் நடக்கின்றது. அதற்கு பிறகு நாம வந்து ஒரு 9 இடங்கள்ல அந்த தீவிரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துகின்றோம். அப்பவே நம்ம மிலிட்ரி என்ன சொல்றாங்க, நான் எஸ்கலேட்டரி, இது சிவிலியன் டார்கெட் கிடையாது, மிலிட்ரி டார்கெட் கிடையாது, அந்த தீவிரவாதிகளுடைய கூடாரங்கள், அவங்களுடைய ட்ரைனிங் சென்டர், இதை மட்டும்தான் நாங்கள் தாக்குதல் நடத்த இருக்கின்றோம் அப்படின்னு ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க. கூடவே இதை நீங்கள் எஸ்கலேட் பண்ணணும்னு நினைச்சா எங்களுடைய பதிலடியும் பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, இதை பாருங்க, we are ready to refrain, அதாவது நாங்கள் வந்து இனிமேல் சும்மா இருக்கோம், நீங்களும் இனிமேல் எதுவும் பண்ணக்கூடாது. ஒரு பக்கம் இவர் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பிரைம் மினிஸ்டர் ஷபாஸ் ஷெரீஃப் உட்காந்தீங்கன்னா, நாங்கள் வந்து சரியான பதிலடி கொடுப்போம், அந்த time and place of our choice அப்படி இப்படின்லாம் உதார் விட்டுனுக்கிறாருங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தாக்குதலை தொடங்குகின்றார்கள். அதை நம்ம வந்து ரெப்பல்ஸ் பண்ணிட்டு பதிலடியாக நம்ம ஹராப் ட்ரோன்ஸ்லாம் வந்து pakistan உக்குள் நுழைந்து கிட்டத்தட்ட ஒரு டசன் இடங்களில் நம்ம மிலிட்ரி இன்ஸ்டலேஷன்ஸ் மீது தாக்குதலை நடத்திவிட்டு வந்திருக்கின்றோம். அப்பவும் சொல்கிறோம், நீங்கள் இந்த மாதிரி ட்ரோன் தாக்குதல் நடத்தினீங்க, அதே மாதிரி நாங்கள் பதிலுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம், மறுபடியும் எஸ்கலேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த 7/8 இந்த இரவில் நடந்த இந்திய தாக்குதல், இதில் ஒரு விஷயம் கிளீனாக தெரிஞ்சிடுச்சு. pakistan உடைய ஏர் டிஃபென்ஸ் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. யார் ஒன்றா எப்போ ஒன்றா போகலாம் வரலாம், விசாவே தேவையில்லை அப்படின்ற அளவில் தான் அவங்களுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் இருக்கின்றது. ஏன்னா சைனீஸ் எக்யூப்மெண்ட்ஸ் ஒன்றுமே யூஸ் ஆகலை அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்போது நாளைக்கு பெரிய அளவில் இன்னும் வேகமாக போகக்கூடிய மிசைல்ஸ்லாம் நம்ம அனுப்பினோம் அப்படின்னு சொன்னால், ஃபார் that matter எந்த ஒரு நாடு அனுப்பினாலுமே pakistan ஆல் அதை திருப்பி தாக்க முடியாது, டிஃபெண்ட் பண்ணிக்க முடியாதுன்றது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. அப்போவாவது கொஞ்சம் புத்தி வந்திருக்கணும் இல்லையா? வரலை. இதுதான் நான் சொன்னேன், திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் அப்படின்னு. அவ்வளோ தூரம் ட்ரோன்ஸ் அனுப்பிச்சு அடிச்சுட்டு போயிருக்கான், நம்மக்கிட்ட எதுவுமே ஒன்றும் வேலைக்கு ஆகலை. நாளைக்கு அவன் பெருசாக அடிச்சானா என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம நேத்தைக்கு ராத்திரி மிகப்பெரிய தாக்குதலை தொடங்கி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த தாக்குதலில் இன்னொரு சைடு நம்மளுடைய ஸ்ட்ரென்த் வெளிப்பட்டு இருக்கின்றது. ஒன்று வந்து pakistan உக்குள்ள புகுந்து அவனால் ஒன்றும் பண்ண முடியாது, நாம் போய் அடிச்சுட்டு வருவோம் அப்படின்றத முதல்ல ப்ரூவ் பண்ணோம். நேற்றைக்கு இரவு நடந்த pakistan தாக்குதலில் அவங்க வந்து ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல்ஸ், அந்த சைனீஸ் மேடு மிசைல்ஸ் இதையெல்லாம் அனுப்பி வந்து தாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் எல்லாத்தையுமே நமது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இது வந்து நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு. ஒன்று கூட டார்கெட்டை போய் அட்டாக் பண்ணலை. Indians are safe. அந்த எல்லை பகுதிகளில் அந்த ஆர்ட்லரி ஷெல்லிங் இதுதான் வந்து உயிர் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதை ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி அந்த drones and missiles or even fighter jets இது வந்து pakistan தரப்பில் வச்சுட்டு இருக்கிறதும் ஒன்று தான், அதை தூக்கி காயாங்கடைக்கு போடுறதும் ஒன்று தான் அப்படின்றத நமது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நிரூபித்து விட்டது. இது இன்னொரு பெரிய பாசிட்டிவாக பார்க்குறேன். ஸோ இன் எஃபெக்ட் நாம் pakistan உக்குள்ள எப்போ ஒன்றா எப்படி ஒன்றா போயிட்டு தாக்குதலை நடத்திட்டு வர முடியும் அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். pakistan என்னதான் தலைகீழ இருந்தாலும் நம்மளை அட்டாக் பண்ண முடியாது, நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குது அப்படின்றதையும் ப்ரூவ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளுடைய டிஃபென்சிவ் கெப்பாசிட்டி, அஃபென்சிவ் கெப்பாசிட்டி ரெண்டுமே எங்கேயோ உச்சத்தில் நிற்குது. இது கம்பேரிசன் தப்போ? ஏன்னா இங்கே ஏதாவது இருந்தால் தான் அதை கம்பேர் பண்ண முடியும். pakistan இல் தான் ஒன்றுமே இல்லையே, அப்புறம் எப்படி கம்பேர் பண்ணுறது அப்படின்றீங்களா? You cannot compare any number with zero அப்படின்ற மாதிரி ஆகிடும். சரி, இதற்கு பிறகாவது pakistan அடங்குவார்களா அப்படின்னா, இந்த வெறி நாய் அப்படியே கடிச்சு கொதறினே தான் இருக்கும். அதை பிடிச்சி அதை என்ன செய்யணுமோ செய்யற வரைக்கும் அதனுடைய அட்டகாசம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அதைத்தான் இப்போ நாம் செஞ்சிட்ருக்கோம். அதனால தான் சொன்னேன் அது இருந்து என்ன லாபம் அப்படின்னு. வெறிநாய் அந்த ரேபிஸ்க்கு மருந்தே கிடையாது. அந்த நாய் செத்தாதான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ pakistan உடைய அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய ரிட்டாலியேஷன் இருக்கும். இது நடுவில் ஈரான்லேருந்து அமைச்சர் வந்திருக்காரு. அவங்க வந்து மத்தியஸ்தம் பண்ண போகிறாங்களா? நம்ம தரப்பில் நம்ம க்ளீனாக சொல்லிட்டோம். இது பாருங்க, மத்தியஸ்தம் அப்படின்னா அங்கே போய் சொல்லுங்க, அவனை நிறுத்த சொல்லு, இங்கே வந்து பேசுறதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. நாங்கள் ஒன்லி ரியாக்ஷன் தான், ரிட்டாலியேஷன் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவன் சும்மா இருந்தானா நாங்கள் சும்மா இருக்க போகிறோம். அவன் திருப்பி திருப்பி இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தான்னா ஒரு அளவுக்கு தான் பொறுப்போம், அதுக்கப்புறம் பல மடங்கு ஆக்ரோஷமாக திருப்பி அடிப்போம். இதுதான் நம்மளுடைய ஸ்டாண்ட். இதில் நேற்றைக்கு ஒரு செய்தி வந்தது. அதாவது சவுதி அரேபியாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் அவர் வந்து இன்றைக்கு pakistan வரப்போவதாக. அது வேற ஒன்றும் இல்லை, அது மத்தியஸ்தம் தான். ஆனால் மத்தியஸ்தம் அப்படின்றது இந்தியா pakistan அப்படின்ற மாதிரி இல்லாமல் pakistan ஐ கூப்பிட்டு ஒரு நறுக்குன்னு ஒரு கொட்டு, என்ன நினச்சிட்டு இருக்கிற, ஏற்கனவே பிச்சை எடுத்துன்னு இருக்கிறீங்க, உங்கள் பேங்க்கில் நாங்கள் வேற வந்து ஏராளமாக பணத்தை போட்டு வச்சுக்கிறோம், ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன ஆகுறது, என்ன சும்மா அடங்க மாட்டீங்களா நீங்கள் அப்படின்னு அந்த ஒரு தோழமை சூட்டுன்னு வச்சுக்கலாமா, அதுக்காகத்தான் அவர் வந்திருக்கணும். பட் ஃபர்தராக அதை பற்றின செய்திகள் எதுவும் இல்லை. அவங்க வந்தாரா பேசினாரா அப்படின்றத பற்றின நியூஸ் சுத்தமாக எங்கேயுமே வரலை. அது வந்ததுன்னா நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வைஸ் பிரசிடென்ட் அவர் சொல்லிட்டார், அது வந்து நம்ம வேலையே கிடையாது, நமக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ட்டாரு. ரஷ்யா தரப்பில் அவங்க க்ளீனாக சொல்லிட்டாங்க, we stand with India அப்படின்னு. ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட கம்ப்ளீட்லி ஐசோலேட்டட் அந்த சீனா அண்டு பாகிஸ்தானி கும்பல். இதில் வழக்கம் போல் அந்த ஃபோட்டோஷாப் பண்ணுறது, அது வந்து வீடியோ கேம்ஸ், அந்த ஸ்க்ரீன்ஷாட்டெல்லாம் எடுத்து பார்த்தீங்களா நாங்கள் வந்து இந்தியாவோட எத்தனை ஜெட்டை வீழ்த்திட்டோம் அது இது அப்படின்னு ஒரு கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காமெடி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அப்படின்னா, அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம இந்திய தரப்பிலிருந்தும் சில பேர் இந்த ஊடகங்களில் செய்கின்ற காமெடிகள் வந்து அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கு. இன்றைக்கும் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி யுத்தம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் அதை வந்து நீங்கள் கரண்ட்டாக அப்படியே இது நடக்குது அது நடக்குது அப்படின்லாம் ஊடகங்கள் ஷேர் பண்ணாதீங்கோ. இதெல்லாம் நம்மளுடைய ஆப்ரேஷனல் ப்ரிப்பேர்ட்னஸ் அண்டு ஆக்டிவிட்டீஸ் இதையெல்லாம் வந்து பாதிக்கக்கூடிய விஷயம் இருக்குது. அதனால் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு. அதுவும் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா சரி, நேஷ்னல் ஃபீலிங்ஸ் அப்படின்றத என்னால் ஒத்துக்க முடியுது, அந்த ஒரு தேசப்பற்று அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதுக்காக இது கோயிங் ஓவர் போர்டு அப்படின்ற மாதிரி இதை பாருங்க, ஐஎன்எஸ் விக்ராந்த் அங்கே போயிடுச்சு, 26 ஷிப்பு அரேபியன் சீலேருந்து அங்கே நெருங்கி கொண்டு இருக்கின்றது, பிரமோஸ் தூக்கி அடிக்க போகிறோம், கராச்சி போர்ட்டு அது காலியாகுது, இஸ்லாமாபாத்தில் குண்டு வெடிக்குது, பெஷாவரில் குண்டு வெடிக்குது, pakistan பிரைம் மினிஸ்டர் எங்கே ஓடி போயிட்டாரு, அந்த மிலிட்ரி சீஃப் அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருக்காங்க, அவர் காணாமல் போயிட்டாரு, இதுவோ பக்கத்துல இருந்து பார்த்தா மாதிரி அடிச்சு விட்டுனுக்குறாங்க. பட் இதுல எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது யாருக்குமே தெரியாது. உண்மையாகவே இருந்தாலுமே அதையெல்லாம் லைவா இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறது சரியில்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த times of war truth is the casualty அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யுத்தம் நடக்கின்ற நேரத்தில் போர் வீரர்கள் அவங்க பாதிக்கப்படுறதை விட, சிவிலியன்ஸ் பாதிக்கப்படுறதை விட முதல்ல பாதிக்கப்படுவது உண்மை அப்படின்வாங்க. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சில பேர் இருக்காங்க, ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க. அதில் ஒருத்தர் சொல்றார், பாருங்க pakistan பிரைம் மினிஸ்டர் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து இந்தியாவுடைய 5 ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு. இது வரைக்கும் இந்திய தரப்பிலிருந்து அதை வந்து டினை பண்ணவும் இல்லை, கன்ஃபார்ம் பண்ணவும் இல்லை அப்படின்னு.
இவனெல்லாம் இந்தியாவில் இருக்கானா இல்லை pakistan இல் இருக்கானான்னு சந்தேகம் வருது. இவங்க எல்லாமும் பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளியில சுத்தி நிற்கிறாங்க. என்ன பண்றது? ஒரு பக்கம் அந்த எக்ஸ்ட்ரீம், ஒரு பக்கம் இந்த எக்ஸ்ட்ரீம். அதுதான் சொன்னேன், த உண்மை, truth is the main casualty அப்படின்னு. இதுல pakistan பாராளுமன்றத்துல ஒருத்தர் புலம்பவே ஆரம்பிச்சிட்டாரு, ஆண்டவன் தான் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு. சரி, என்ன பண்ண முடியும்? அந்த ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு இங்க ஒருத்தர் சொன்னாரு, ஞாபகம் இருக்கா? 96கள்ல. அதே நிலைமைக்கு தான் இன்னைக்கு pakistan இருக்குது. யாராலையும் அந்த நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து துண்டு துண்டா செதறி பல துண்டுகளாகி அப்போதான் வந்து அந்த ரேபிஸ் அப்படின்ற அந்த நோய்க்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு அந்த மாதிரி நாலு துண்டா செதறிட்டா அதுக்கப்புறம் வந்து அவங்கெல்லாம் வந்து இந்தியாவோட நட்புறவாக இருப்பாங்களா அப்படின்னா அதை மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. அதாவது என்னாட பக்கம் இருக்கிற பங்களாதேஷ் அவங்கள வந்து pakistan உடைய கொடுமையிலிருந்து மீட்டு அவங்கள வந்து சுதந்திர நாடாக்கினதே நாம. ஆனால் இன்னைக்கு வந்து நமக்கு எதிராகவே அவங்க குரல் கொடுத்துருக்கிறாங்க. அதனால அவங்க நாளைக்கு வந்து இந்தியாவோட அப்படியே இணக்கமாக இருப்பார்கள் அப்படின்றதெல்லாம் நமக்கு ஒண்ணுமே கிடையாது. இவ்வளோ பெருசாக இருக்கிறத துண்டு துண்டாக போயிட்டு போ, உனக்கு வந்து இதுதான் தகுந்த பதில், அவ்வளோதானே தவிர இது நம்முடைய சுயநலம் கிடையாது. அந்த நோய்க்கான ஒரு தீர்வு, அவ்வளோதான் நான் சொல்வேன். இதில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர் தலைமையில் ஒரு பேரணி அறிவித்திருக்கின்றார். ரொம்பவே சந்தோஷமா இருந்தது கேட்கறதுக்கு. ஆக்சுவலாக இது வந்து பிஜேபி தரப்பிலிருந்து முன்னெடுத்திருக்க வேண்டும். ஆனால் இப்போ வந்து அவங்க அந்த கூட்டணி தலைமை கட்சியான அதிமுக அவர்களுடன் கலந்தாலோசனை செய்துவிட்டு அதுக்கப்புறம்தான் வந்து அந்த டிசிஷன் அனௌன்ஸ் பண்ண முடியும். அதனால் மேபி கொஞ்சம் டிலே ஆகியிருக்கலாம். ஆனால் அப்படியே கலந்து ஆலோசனை செய்தாலும் அதிமுக அந்த பேரணிக்கு ஒத்துப்பாங்களா, கூட வருவாங்களா அப்படின்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா மே 5ஆம் தேதியா தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த தீவிரவாதத்தை எதிர்த்து ஒரு போராட்டம் அறிவித்திருந்தார். அந்த போராட்டத்தில் அதிமுகவினர் கலந்து கொள்ளவில்லை. அதான் ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் அதிமுகவினர் தீவிரவாதத்தை எதிர்ப்பதில் அவங்களுக்கு உடன்பாடு இல்லையா, என்ன காரணம்? இல்லை அவங்க கலந்து ஆலோசனை பண்ணாமல் இந்த மாதிரி அவசரமாக ஒரு முடிவை அறிவித்து விட்டார்களா, அதுவும் என்ன அப்படின்னு தெரியல. ஸோ அப்படியே பாஜக இந்த மாதிரி வந்து நமது இராணுவத்துக்கு ஆதரவாக, இந்த இராணுவ நடவடிக்கைகளுக்கு ஆதரவாக ஒரு பேரணி அப்படின்னு அறிவித்திருந்தாலும் அதிமுக கலந்துருப்பாங்களா அப்படின்றது ரொம்பவே சந்தேகம்தான். பட் இந்த விஷயத்துல வந்து திமுகவை பாராட்டுகின்றேன். திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அதில் கலந்துப்பாங்களான்றது எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. முக்கியமா விசிகா, மதிமுக இவங்கெல்லாம் கலந்துப்பாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அதில் வைகோ அவர்கள் சொல்லியிருந்தார், ஐயோ போர்னு வந்தால் ரெண்டு நாட்டிலையும் இழப்பு இருக்கும் அப்படின்னு. விளக்கு என்ன? ஏன் இலங்கை மீது போர் தொடங்கணும்னு சொல்லும்போது இந்த புத்தி வரலையா இங்கே இருக்கவங்களுக்கெல்லாம்? pakistan மீது சண்டை போடணும் அப்படின்னு போதும் ஐயோ போர்னா ரெண்டு பக்கமும் இழப்பு இருக்கும் அப்படின்னா சண்டையில் கிடையாத சொக்கா எங்கே இருக்குது? இன்னும் புதுசாக பேசுறீங்க. இங்கே வந்து இப்போ இந்த நாத்தாக்கா தும்பிகள்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ இவ்வளவு பேர் வந்து பாதிக்கப்படுகின்றார்கள், குழந்தைகள் அப்படி இப்படின்னு. ஏன் அப்போ உங்களுடைய தலைவர்னு ஒருத்தரை சொல்லிட்டு இருப்பீங்களே, அவர் சண்டை போடும்போது அவராண்ட போய் சொல்ல வேண்டியது தானே, சண்டையெல்லாம் போடக்கூடாதுங்க, இலங்கை அரசோட சமாதானமாக பேச்சுவார்த்தை தான் மட்டும் நடத்தணும் சொல்ல வேண்டியது தானே. அப்போ எங்கே போச்சு புத்தி? உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க, அவங்க வந்து துப்பாக்கி பீரங்கி இதை வச்சு இந்த சண்டை போட்டால் ரொம்ப சந்தோஷம். அதுவும் அப்படியே படுத்துக்கினே துப்பாக்கியை வச்சு மேலே போகிற ஏரோப்ளேனை சுட்டாராம் அவர். இன்னும் எங்களெல்லாம் பைத்தியம் நினச்சின்னுக்கிறல்ல நீ. சரி, இப்படிலாம் பேசினாதான் திரள் நிதி திரட்ட முடியும், நல்ல வசதியாக வாழ முடியும். இப்படியே வாயில வடை சுட்டுக்கினே காசை பார்த்துட்டு இருக்கலாம். கடைசியாக நான் சொல்லிக்கொள்வது ஒன்றே ஒன்று தான் நண்பர்களே, இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் நாட்டை பாதுகாப்பதில் அவர்களுக்கு இருக்கும் அக்கறை அப்படின்றது வந்து வேற எந்த கட்சிக்குமே இதுவரைக்கும் இருந்ததில்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது கடந்த 10-11 ஆண்டுகளில் தான் வந்து பல மடங்கு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இதை பற்றிலாம் அவங்க கவலையப்பட்டது கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதே யூபிஏ அரசாங்கத்தில் வந்து மாடர்னைசேஷனுக்காக கொடுத்த 48,000 7,000 கோடியை யூட்டிலைஸ் பண்ணாமல் திருப்பி கொடுத்தாங்க அப்படின்னு. அதே யூபிஏ ஆட்சி காலத்தில் தான் இல்லை இல்லை இந்த வருஷம் வந்து பணமே இல்லை, ப்ரொக்யூர்மெண்ட்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதும் அந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான். ஆனால் பாஜக ஆட்சி காலத்தில் அப்படி எதுவுமே நடைபெறவில்லை. இன்றைக்கு வந்து அந்த ரஃபேல் போர் விமானங்களாகட்டும், இல்லை S-400 ஆகட்டும், இல்லை ஆகாஷ் அண்ட் பராக், L-70 guns, இந்த மாதிரியான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை எல்லாம் மேம்படுத்தியதால் தான் இன்னைக்கு pakistan கண்ணில் விரலை விட்டு ஆட்டின்னுக்கிறோம் நம்ம. அதனால அரசாங்கம் சரியான முடிவெடுக்கும். அந்த முடிவை வந்து நமது இராணுவ தளபதிகள் மிகச்சரியாக செயல்படுத்துவார்கள். இந்த பக்கம் உட்காந்திங்கன்னு அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் அப்படின்னு வேண்டியதோ, இல்லை இதை பண்ணணும் அங்கே போய் குண்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறதோ, அந்த உசுப்பேத்தி விடுற வேலையும் நம்ம கண்டுக்க வேண்டாம். இந்த பக்கம் உட்காந்திங்கன்னு 5 ஃபைட்டர் ஜெட்டு சுட்டுட்டாங்க, pakistan பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டாரு அப்படின்னு இன்னும் pakistan இல் பிறந்த வளர்ந்தவங்க மாதிரி இங்கே இருக்கிற பன்னாடைங்க பேசினுக்குது பாருங்க, அதையும் நம்ம கண்டுக்க வேண்டாம். அரசாங்கம் சரியாக நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் போதும். அமைதியாக இருப்போம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.